Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் பிஇ பிடெக் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். ஏன்னா அமேசான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவிலே இ காமர்ஸ் கம்பெனிலேருந்து ஃபஸ்ட் ஒரு டாப் 1 கம்பெனியாக இருக்கக்கூடிய அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க ஃப்ரீயாகவே. ஓகேங்களா? எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து முன் தொகை கட்டணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அமேசான் உங்களுக்கு வந்து முன் வந்து ஸ்காலர்ஷிப் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பிஇ பிடெக் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். மேபி நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கல அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது படிச்சுட்டு இருப்பாங்க. பிஇ பிடெக் படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்களாம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. ஏன்னா இதோட லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 31, 2022 தான். ஓகேங்களா? அதனால் எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ ஓகே நண்பா, வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விகடன்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க, ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்துருந்தேன். அமேசான் பிஇ பிடெக் மாணவர்களுக்கு அறிவித்துள்ள ஸ்காலர்ஷிப் விண்ணப்பிப்பது எப்படி? இந்த ஸ்காலர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இயர் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. பட் அமேசான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் 2021 ஸ்டார்டிங்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? முன்னணி நிறுவனம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உலகில் முன்னணி அமேசான் ஷாப்பிங் நிறுவனமான அமேசான் ஃபியூச்சர் இன்ஜினியர் என்ற பெயரில் தகுதியுடைய மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுகிறது. கணினி சார்ந்த படிப்பை ஊக்குவிக்கும் அந்த துறையில் வேலைவாய்ப்புக்கு வழிகாட்டவும் அமேசான் முன்வந்துள்ளது. வருடத்துக்கு 40,000 என 4 வருடத்துக்கு 1,60,000 தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெறலாம். யார் இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு விண்ணப்பிக்கலாம், தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிஇ பிடெக் ஃபஸ்ட் இயர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கணும். முதலாம் ஆண்டு மாணவர்கள் மட்டும் இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்கள் கீழ்கண்டும் ஏதோனும் ஒரு துறையில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்கணும். அதாவது கரண்ட்டாக நீங்கள் வந்து காலேஜ் போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. படித்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா படித்து முடிச்சவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து தேவை கிடையாது. படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான் காலேஜ் ஃபீஸ் கட்டுற மாதிரியான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தேவைப்படும். கஷ்டத்தில் வந்து பார்த்தோன்னா சால்வ் பண்ணுறதுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னென்ன கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 5 கோர்ஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Computer science and engineering, information and communication technology, information science, information science and engineering, information technology. நீங்கள் வந்து இன்ஜினியரிங்லேயே ஐடி படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சாரி, இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். தகுதியுடைய உயர்நிலை கல்வியை 2019க்கு பிறகு நிறைவு செய்தவராக இருக்க வேண்டும். நல்லா கவனிக்கணும். தகுதியுடையவர் உயர்நிலை கல்வி, அதாவது உயர்நிலை கல்வி வந்து பார்த்தீங்கன்னா 2019க்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிப்ளமோ படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது, இது வந்து not eligible அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நல்லா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? குடும்பத்தில் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துக்கு குறைவாக இன்கம் சர்டிஃபிகேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெண்கள் மற்றும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ப்ரிஃபரன்ஸ் யாருக்கும் பாருங்கள், ஃபீமேல் நீங்கள் லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து சாரி இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? தகுதியோட கெரியரை அமைத்துக்கொள்ள அமேசான் வல்லுநர்களால் வழிகாட்டுதலின் அமேசான் இன்டர்ன்ஷிப் பெறும் வாய்ப்புகள் இந்த மாணவர்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள தரப்படும் என அமேசான் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கான அப்ளை லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா சர்டிஃபிகேட் எல்லாமே தேவைப்படும். ஓகேங்களா? நல்லா கவனிக்கணும். பிஇ பிடெக் வந்து ஃபஸ்ட் இயர் நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, கரண்ட்டாக ஸ்டில் now நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். லிங்க் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கீழே வந்து அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களை வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபார் இது ஸ்காலர்ஷிப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மேபி நீங்கள் வந்து லேப்டாப் கம்ப்யூட்டர் வச்சிருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நேம்ங்கிற இடத்துல உங்களுடைய ரெசியூமில் உங்களுடைய டிசி மார்க் ஷீட்லாம் எப்படி பேர் இருக்கோ, ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய ஜெண்டர், நீங்கள் மேலா ஃபீமேலா, ஏன்னா ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஆண்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம், பெண்களும் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய இமெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய Aadhaar card number, accommodation type, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டே ஸ்காலராக வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஹாஸ்டலில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கி படிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்திருக்கும். ரெஃபரன்ஸ் சப்டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன கொடுக்குறீங்களோ, அமேசான் எம்ப்ளாயி வந்து உங்களை வந்து சஜஷன் பண்ணாங்களா இல்லை வந்து அமேசான் கிவ்வாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதர் அமேசான் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவை பார்த்து தான் உள்ளே போகிறீங்க அப்படிங்கிறதுனால அதர் அமேசான் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸோடைய அட்ரஸ், இப்போ எந்த அட்ரஸில் நீங்கள் வந்து ரன்னாக இருக்கீங்களோ உங்களுடைய டோர் நம்பரு, உங்களுடைய ஸ்ட்ரீட் நேமு, உங்களுடைய ஏரியா பேர், உங்களுடைய permanent pincode number, permanent city, permanent address, state, இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஃபேமிலி இன்ஃபர்மேஷன் வந்து கேட்குறாங்க. ஃபேமிலி இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பேர், அம்மா பேர், அம்மாவோடைய ஏஜ் என்ன, அப்பாவோட ஏஜ் என்ன, அப்பா என்ன படிச்சிருக்காங்க, அப்பா என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அம்மா என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேரண்ட்ஸோடைய கான்டாக்ட் நம்பர், அம்மாவுடைய கான்டாக்ட் நம்பரும் அப்பாவுடைய கான்டாக்ட் நம்பரும், அதுக்கப்புறம் அனுவல் இன்கம், ஃபேமிலி எவ்வளோ இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்களோ அது வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு அபவுட் your self, உங்களை பற்றின ஒரு 4 வரியில் உங்களுடைய விஷயத்தை நீங்கள் வந்து பயோ வந்து எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா why did you select this person அப்படிங்கிறத கேட்காங்க. அதையுமே நீங்கள் வந்து ஒரு 4 வரியில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஹாபி, நீங்கள் வந்து என்ன ஃப்ரீ டைம் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறலாம் ஒரு செல்ஃப் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்கும். இதெல்லாமே நீங்கள் வந்து லிவிங் கண்டிஷன் சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அதர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிசீவிங் ஃபுல் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான், விட்டுருங்க. ஏன்னா அந்த இடத்துல ஸ்டார் ஐக்கான வந்து போடலை. அதுக்கப்புறம் லாகின் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் லாகின் பண்ணிங்களா, இல்லை ஃபேஸ்புக் வச்சிருக்கீங்களா, அதில் வந்து எல்லாம் லிங்க்டின் வச்சிருக்கீங்க கேட்குறேன். அதெல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணது எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பு. பிஇ பிடெக் படித்தவங்க மட்டும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மேபி அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மோஸ்ட்லி நான் வந்து ஷேர் பண்ணுறேன். College students, house wife, college படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குது. அதை பற்றின அப்டேட் நான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வந்து இருக்கிறதுனால வீடியோஸ் வந்து போகிறது கிடையாது. அதனால் பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம் நண்பா. Thank you.